இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். ஐயா, புகழ் புகழ்ச்சி பெருமை வணக்கத்துக்கு சொந்தக்காரன் இறைவன் மட்டும்தான். நம்ம அதுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் குரான், பைபிள், பகவத்கீதை எல்லாம் சொல்லிக்கிறான். இப்போ என்ன அடிப்படையில் இந்த வீடியோ போடுறேன்னாக்கா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் நடந்து போகிறேன்ல கோடு, இது ரெண்டு பேரிகார்டு இருக்குதா, இது வந்து இந்த ஃப்ரீயில் ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு, அதாவது சிக்னல் வந்து ஃப்ரீ லெஃப்டே கிடையாது, ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு. நேராக போகிறவங்களாம் போய்கிட்டே இருக்கலாம், இப்படி போகிறவங்களாம் வந்து நின்று தான் போகணும் சிக்னலில் வச்சிங்களேன். இப்போது இது வரைக்குமே வண்டி வரும், சமயத்தில் அதை இறங்கி இந்த இடத்துல கூட ஓட்டுறாங்க. இப்போ இங்கே கொண்டு வந்து இவ்வளோ பெரிய பேனரை வச்சுட்டிங்கன்னா நடந்து போகிறவங்களாம் எப்படி நடந்து போவாங்க? இது நடப்பாதை இல்லையா? இப்போ ஏற்கனவே நெருக்கடியான சிக்னல் இது. நீங்கள் பாட்டுக்கு கொண்டு வந்துட்டு இந்த நடந்து போகிற இந்த நடப்பாதை ஓரத்தில் இந்த பேனரை வச்சுட்டு போயிட்டீங்கனாக்கா எப்படி நடந்து போவாங்க? அதை தெரியுதா? அந்த ரோடு வரைக்கும் அந்த கோடு வரைக்கும் வச்சுட்டீங்க, எப்படி நடப்பாங்க மக்கள்? இது ஃபுல்லாக வண்டி நிற்கும், நேராக வண்டி போயிட்டுருக்கோம். நடந்து போகிறவங்களுக்கு எங்கே நடந்து போவாங்க? ரோட்டில் நடந்து போவாங்க. அந்த பேனரை எடுத்து ஒழுங்குபடுத்தி வைங்க, இல்லை வேறு இடத்துல வைங்க தயவுசெய்து. பாண்டிச்சேரி நெல்லித்தோப்பு சிக்னலு, இங்கே ஃப்ரீ லெஃப்ட்டும் கிடையாது, எதுவும் கிடையாதுன்ற மாதிரி தான் போய்கிட்டு ஏற்கனவே நீங்களும் கொண்டு வந்து இந்த மாதிரி பேனர்லாம் வச்சுட்டு போயிட்டீங்கன்னா எப்படி நடந்து போவாங்க மக்களெல்லாம்? எங்கே நடந்து போவாங்க? எதா யோசித்து சிந்திச்சு செயல்படுங்க தயவு செய்து. சில.